ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞானக்குலத்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. என் அப்பன் கற்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். ஆன்லைன் மூலம் ஜாதகம் கேட்பவர்கள் கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வருபவர்கள் பேராவூரணி தாலுக்கா கொன்றைக்காடுங்கிற கிராமத்தில் என்னுடைய வீட்டில் தான் அலுவலகம் அமைத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அது மாதிரி சு அந்த ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் போடுறேன் தான் என்னுடைய இதுகளை. ஆனால் சும்மா தேவையில்லாத தொடர்புகள் வேண்டாம். இந்த ஜாதக ரீதியான கேள்விகள் அதுக்குண்டான தொடர்புகளை மட்டும் பேசினா கூட எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். மற்றபடியே சும்மா சும்மா கால் பண்ணி எனக்கு இதுக்குனால என்ன பண்ண அதுனால என்ன பண்ண அப்படிங்கிற இதெல்லாம் சும்மா கேட்க வேண்டாம். ஜோதிடத்துக்கு என்ன உங்களுக்கு பலன் வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, சரியா? மற்றபடி சந்தேகங்கள்லாம் வேண்டாம். ஏமாற்று பேர் வழி அந்த மாதிரியெல்லாம் நிறையா வருது, அதுவும் வேண்டியதில்லை. நேரடியாக நான் ஜோதிடர் தான், நீங்கள் நம்பி பலன் கேட்கலாம். இன்றைக்கி வந்து அதே மாதிரி அந்த வீடியோக்கள் நிறையா போடுறேன். முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னாலையும் நிறையா வீடியோக்களை போடணும்னு நிறைய உண்மை நிலவரங்களையும் நான் சொல்கிறேன். அதைப்படி நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த நம்பரில் எனக்கு வந்து வாட்ஸ்அப் என்னுடைய நம்பர் சப்ஸ்கிரைப் இதில் வந்து லிங்கில் கொடுத்துருக்குறேன். என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாம். இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி இன்னைக்கு சொல்லலாம்னு இருந்தேன். இப்போ மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணோ ஆணோ பிறந்திருந்தால் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு ஒரு பொதுவான கூற்று கருத்துக்கள் நிறையா இருக்குது. இப்போ என்னுடைய எங்கள் இடத்துல வந்து ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு மாமனார் இல்லாத இடத்துல கேட்கலாமா போகலாமா அப்படிங்கிறா. அதே மாதிரி பொண்ணு கொடுக்குறவங்களும் வந்து மாப்பிள்ளை எடுக்கிறவங்களும் வந்து ஐயோ மூல நட்சத்திரமா எங்கள் வீட்டில் என் கணவருக்கு ஆகாது அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அதெல்லாம் வந்து ஒரு தவறான கூற்று. இப்போ மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருந்துச்சுன்னா மாமனாருக்கு ஆகாதுங்கிற சூழ்நிலை. அப்போ மூன்றாம் இடம் எப்படின்னா தன்னுடைய மன தன்னுடைய வருங்கால மனைவிக்கு ஒன்பதாம் பாவம், அதாவது என்னுடைய கணவனுக்கு ஒன்பதாம் பாவம்னா தந்தை ஸ்தானம், அப்போ எனக்கு மாமனார் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தான் அந்த மூன்றாம் பாவத்தை கொடுக்குறது. சகோதர ஸ்தானத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடம் தான் வாழ்க்கை துணைக்கு ஒன்பதாம் பாவகமாக இருக்குது. அப்போ கணவனோட தந்தை ஸ்தானங்கிறது அப்போ மாமனார் ஸ்தானம் நமக்கு அப்படிங்கிற கணவன் மனைவியாக இருந்தால் அப்போ மூன்றாம் இடம் மாமனார் ஸ்தானத்தையும் கொடுக்கும். ஆறாம் இடம் வந்து மாமனை குறிக்கிற மாதிரி இது மாமனார் ஸ்தானத்தையும் ஒன் மூன்றாம் இடம் தான் கிடைக்கும். இப்போ மூணில் கேது இருந்தாலும் மாமனாருக்கு ஆகாத சூழ்நிலை வரும். மூன்றாம் பாவகத்துக்கு மாரகஸ்தானம்னா இரண்டு ஏழாம் இடம். அப்புறம் மூன்றாம் பாவத்துக்கு மாரகஸ்தானம் மூ நான்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் வந்து மாரகஸ்தானம். அப்போ இரண்டு ஏழு கூட வந்து நாலு ஒன்பதுங்கிற கணக்கு எடுத்துக்கிறணும். மூன்றாம் பாவத்துக்கு இரண்டு ஏழாம் இடம். அப்போ லக்னத்துலேருந்து எடுக்கும்போது நான்கு ஒன்பதாம் இடம். அப்போ நாலாம் இடத்துலையும் கேது இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தாலும் கண்டிப்பாக மாமனார் ஸ்தானம் கொஞ்சம் பாதிப்புக்கு கொள்ளும். இதை கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே நிறையா விஷயங்களை சொல்கிறேன். நாளைக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த மூன்றாம் பாவத்தில் கண்டிப்பாக கேது இருந்தாலும் மூன்றாம் பாவத்துக்கு மாரஸ்தானம்னா நாலு ஒன்பதில் கேது இருந்தாலும் மாமனாருக்கு கண்டத்தை கொடுக்கும். இது எப்போன்னா ஆயிலிய நட்ச இந்த சாரி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இது கண்டிப்பாக இருக்கும். இது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், மற்ற வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம். அதனால் மாமனாருக்கு எல்லாமே பயப்பட வேண்டாம். நன்றி.